கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழியின் புத்தகம் 14வது அதிகாரம் வசனம் 26 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். ஒரு அருமையான ஜீவனுள்ள வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு. அது மாத்திரமல்ல, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயந்து வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் அடைக்கலம் கிடைக்கும். ஒரு அருமையான ஒரு தகப்பன் தன் மகனை மிக மிக அதிகமாய் நேசித்து வந்தான். அந்த மகன் இராணுவத்திலே அவன் சேர்க்கப்பட்டான். ஒரு இராணுவ வீரனாக அவன் வேலை செய்து வந்தான். தன் நாட்டிற்காக தன் மகனை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மகனை இராணுவத்தில் சேர்த்தான். ஒரு நாளும் அந்த மகனுக்காக ஜெபிப்பான். ஆண்டவரே, அவன் இராணுவ பணியை முடித்துவிட்டு அவன் வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது மாத்திரமல்ல, ஒரு நாளும் இரவிலே தன் மகனோடு கூட பேசிவிட்டு தான் ஜெபித்து விட்டு தான் அந்த தகப்பன் உறங்குவான். இது நாட்கள் அல்ல, மாதங்கள் அல்ல, வருஷங்கள் அல்ல, அநேக வருடங்கள் கழிந்தது, கடந்தது. வழக்கம் போல ஒரு நாள் யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நாளிலே காலையும் மாலையும் ஜெபித்தான். ஒரு நாளும் இரவிலே தன் மகனை ஃபோனில் அழைத்து அவனுக்காக ஜெபித்து வந்தான். அந்த இரவிலே தூங்கினான். திடீரென்று விழித்து கொண்டான். தன் மகனை மறுபடியும் அழைத்து ஜெபிக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது, ஒரு உணர்வு ஏற்பட்ட பொழுது ஃபோன் அழைப்பு கிடைக்கவில்லை. மீண்டுமாக, ஆண்டவரே, என் மகனுக்கு ஒன்றும் நேரிடக்கூடாது, என்னதாலும் என் மகனை காப்பாற்றணும்னு சொல்லிவிட்டு அவன் ஜெபித்துவிட்டு உறங்கிவிட்டான்.
அந்த இராணுவ தளத்திலே அன்று நடைபெற்ற யுத்தத்திலே அநேக வாலிப இராணுவர்கள் மரித்து விட்டார்கள். அதற்கு நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி மறுநாள் காலையில் அந்த சடலங்களை முறைப்பிரகாரம் அடக்கம் பண்ண வேண்டும். அவன் எழுந்திருந்து இரவு ஒரு 12 மணி போல அவன் செல்லும் பொழுது அங்கே ஒரு முனகல் சத்தம் கேட்டது. சென்று பார்த்தான் இராணுவ அதிகாரி. ஒரே ஒரு வீரன் உயிரோடு இருப்பதை கண்டான். உடனே அங்கே ஆட்களை அழைத்து, வாகனத்தை அழைத்து அந்த மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தான். அவன் காப்பாற்றப்பட்டான். கடைசியாக பார்க்கும் பொழுது இந்த மகனுக்காக இந்த தகப்பன் அதிகமாய் ஒரு நாளும் ஜெபித்தானோ அந்த பக்திமானுடைய மகன் என்று தெரிய வந்தது. பிரியமானவர்களே, அன்பானவர்களே, உங்களுக்கு ஆண்டவர் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீர்களா? ஒரு நாளும் ஜெபிங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிங்கள். அது மாத்திரமில்லை, ஆண்டவருக்கு பயந்து வாழும் பொழுது, ஒரு தகப்பன் ஒரு பெற்றோர் ஆண்டவர் பயந்து வாழும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் அடைக்கலம் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். அருமையான குடும்ப தலைவர்களே, குடும்ப தலைவர்களே, ஆண்டவருக்கு பயந்து வாழுங்கள். அப்பொழுது உங்களுக்கு திட நம்பிக்கை உண்டு, உங்கள் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி துதிக்கிறோம் சாமி. கர்த்தாவே, ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த நாளுக்குரிய பாதுகாப்பை கொடுங்க சாமி. நான் உமக்கு பயந்து வாழ வேண்டும் சாமி. உம்மை பயந்து வாழும் பொழுது எங்கள் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் என்று வேதத்தில் வாசித்தோம். ஆமாண்டவரே, பயந்து வாழ கிருபை தாரும். இந்த செய்தி கேட்ட எல்லோரையும் ஆசீர்வதிங்க, எல்லோரையும் இந்த நாளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.